அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு ஆறாம் இடத்திலே குரு பகவான் இருந்தால் அது பல நன்மைகளை கொடுக்கின்றன. அதாவது அந்த ஜாதகருக்கு எதிரிகளை வென்றெடுக்கும் வல்லமை படைத்தவராக இருப்பார். இரண்டாவது, அவரது வாழ்க்கையிலே பொருளாதார முன்னேற்றம் ஏற்பட்டுக் கொண்டே இருக்கும். மூன்றாவதாக, அந்த ஜாதகருக்கு நோய்கள் இருக்காது, நோய்கள் அண்டாது. அவருக்கு வாழ்க்கை முழுவதுமே உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மேலும் அவ்வாறு லக்னத்திற்கு ஆறாம் இடத்திலே குரு பகவான் இருக்க பிறந்தவருக்கு குடும்ப வாழ்க்கை சிறப்பான முறையிலே அமையும் என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் இதே ஆறாம் இடத்திலே உள்ள குரு பகவான் பலமிழந்து காணப்பட்டால், அதாவது குரு பகவானுக்கு மேஷ வீடு பகை வீடாகும், விருச்சிக வீடும் பகை வீடாகும், மகர வீடு நீச வீடு ஆகும். இந்த மூன்று இடங்களில் குரு பகவான் இருக்க, அதாவது விருச்சிக லக்னத்திற்கு ஆறாம் இடம் மேஷம். அந்த ஆறாம் இடத்திலே குரு பகவான் பகை வீடு ஏறி ஒருவர் விருச்சிக லக்னத்தில் பிறந்திருந்தால், விருச்சிக லக்னத்தில் பிறந்தவருக்கு ஆறாம் இடமாகிய மேஷத்திலே குரு பகவான் பகை வீடு ஏறியிருந்தால் அவருக்கு வயிறு சம்பந்தமான உபாதைகள் இருக்கலாம். மேலும் பெரியோர்களது சாபத்திற்கு ஆளாகலாம் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் இந்த மேஷ வீட்டிற்கு விருச்சிக வீட்டிலும் குரு பகவான் பகை வீடாகும். ஆகவே ஒருவர் மிதுன லக்னத்தில் பிறந்திருந்தால் அந்த மிதுன லக்னத்திற்கு ஆறாம் இடம் விருச்சிகமாகும்.
ஆகவே மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஆறாம் இடமாகிய விருச்சிகத்திலே பகை வீட்டிலே குரு பகவான் இருந்தால் அந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவருக்கும் வயிறு சம்பந்தமான உபாதைகள் வரலாம் மற்றும் பெரியோர்களது சாபத்திற்கும் ஆளாகலாம் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் அடுத்ததாக ஒருவர் சிம்ம லக்னத்தில் பிறந்திருந்தால் அந்த சிம்ம லக்னத்திற்கு ஆறாம் இடம் மகரம். அவ்வாறு சிம்ம லக்னத்தில் பிறந்து அந்த சிம்ம லக்னத்திற்கு ஆறாம் இடமாகிய மகரத்திலே குரு பகவான் நீச வீடு அடைந்து பலமிழந்து இருந்தால் அவ்வாறு சிம்ம லக்னத்தில் பிறந்து மகரத்திலே ஆறாம் இடத்திலே குரு பகவான் இருக்க பிறந்தவருக்கும் வயிறு சம்பந்தமான உபாதைகள் இருக்கலாம். மேலும் பெரியோர்கள் சாபத்திற்கு ஆளாகலாம் என்றும் சொல்லப்படுகிறது. ஆனாலும் அவ்வாறு மேஷத்திலே ஆறாம் இடத்திலே பகை வீட்டிலோ, விருச்சிகத்திலே ஆறாம் வீட்டிலே பகை வீட்டிலோ, அல்லது மகரத்திலே ஆறாம் இடத்திலே நீச்ச வீட்டிலோ குரு பகவான் இருந்து பிறந்திருந்தாலும் அந்த குரு பகவானை வேறு சுபகிரகங்கள் சேர்ந்திருந்தால் அல்லது வேறு சுபகிரகங்கள் பார்த்தால் சந்திரன், புதன் மற்றும் சுக்கிரன் போன்ற இந்த மூன்று சுபகிரகங்களில் யாரேனும் ஒருவரோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்டவர்களோ அந்த குரு பகவானோடு இருந்து அல்லது அந்த குரு பகவானை பார்த்திருந்தால் ஆறாம் வீட்டிலே மேசத்திலே குரு பகவான் பகை வீடேறி அல்லது ஆறாம் வீட்டிலே விருச்சிகத்திலே குரு பகவான் பகை வீடேறி அல்லது ஆறாம் வீட்டிலே மகரத்திலே குரு பகவான் நீச்ச வீடு ஏறி பிறந்தவர்களுக்கு சுபகிரகங்கள் சேர்ந்திருந்தாலும் அல்லது சுபகிரகங்கள் பார்த்தாலும் அவர்களுக்கு இந்த தீமைகள் கிடையாது. எப்படி இருந்தாலும் குரு பகவானுடைய குரு பார்க்கில் கோடி புண்ணியம் என்ற வகையிலே ஆறாம் இடத்திலே குரு பகவான் இருந்தால் அவர் பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பார், பத்தாம் இடத்தை பார்ப்பார், அவர் மேலும் இரண்டாம் இடத்தையும் பார்ப்பார்.
ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து ஆக பத்தாம் இடத்தை பார்ப்பார். ஐந்தாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்ப்பார். பத்தாம் இடம் ஜீவனஸ்தானமாகும். ஆகவே ஆறாம் இடத்தில் குரு இருக்க பிறந்தவர்களுக்கு குரு பகவான் பத்தாம் இடத்தை ஜீவனஸ்தானத்தை பார்ப்பதனாலே அவர்களுக்கு தொழில் சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றம் காண்பார்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் அவர்கள் பெருமைப்பட புகழ்பட அந்த உத்தியோகத்திலே சிறப்படைவார்கள். மேலும் அந்த ஆறாம் இடத்தில் உள்ள குரு பகவான் பன்னிரெண்டாம் வீட்டையும் பார்க்கின்றார். ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு ஏழாம் பார்வையாக பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கின்றார். ஆகவே அவருக்கு நல்ல உறக்கம் கிடைக்கும். அயன சயன சுக போகம் அவர் நன்று அனுபவிப்பார். பொருள் விரயங்கள் ஆனாலும் அவை எல்லாமே சுப விரயங்களாக ஆகும். அவர் வெளிநாட்டு பயணம் மேற்கொண்டாலும் கூட அதன் முன்னிட்டு அவருக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். பத்தாம் இடத்தையும் பன்னிரெண்டாம் இடத்தையும் குரு பகவான் பார்ப்பதனாலே தொழில் சிறப்பதனால் சிறப்பு ஏற்படுவது என்பதனாலே வெளிநாட்டு பயணம் மேற்கொண்டாலும் கூட அவர் தொழில் சம்பந்தமாக வெளிநாட்டு பயணம் மேற்கொண்டு அதன் மூலமாக தன்னுடைய வியாபாரத்தையும் தொழிலையும் விருத்தி அடைய செய்வார். மேலும் அந்த குரு பகவான் இந்த லக்னத்திற்கு ஆறாம் இடத்திலே உள்ள குரு பகவான் லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தை பார்க்கின்றார். ஆகவே அந்த இரண்டாம் இடம் பண வரவு ஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், கல்வி ஸ்தானம், நேத்திரம் கண் ஸ்தானமாகும். ஆகவே அவருக்கு பண வரவு அபரிமிதமாக இருக்கும். குடும்ப நலம் சிறப்பாக இருக்கும். அவருடைய கல்வியே மேம்பாடடைவார், சிறப்பாக கல்வி கற்பார். அவருக்கு வாக்கு சிறப்பாக இருக்கும். சரியான முறையிலே கண்ணியமாக அளவோடு தேவையான நேரத்திலே தேவையான வார்த்தைகளை பயன்படுத்தி சிறப்பான முறையிலே அவர் பேசுவார். அவர் வாக்கிலே என்றும் குற்றம் வராது. மேலும் அவருக்கு கண் நோய் என்பதே அவரை அண்டாது. ஆறாம் இடத்திலே லக்னத்திற்கு ஆறாம் இடத்திலே குரு பகவான் இருக்க பிறந்தவர்களுக்கு அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.